வணக்கம். இன்றைய காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். பாடசாலையின் நேர அதிகரிப்பு தொடர்பிலான தீர்மானத்துக்கு எதிர்ப்பு. வாட்ஸ்அப்பில் இடம்பெறும் பாரிய மோசடிகள், நாட்டு மக்களுக்கு எச்சரிக்கை. ரயில்களில் வர்த்தகம் செய்வோருக்கு முக்கிய அறிவிப்பு. கனேமுல்ல சஞ்சீவவின் கொலையை திட்டமிட்ட ஆய்வர் இசாரா செவ்வந்தி வெளிப்படுத்திய தகவல். தொடர்வது விரிவான செய்திகள். பாடசாலை நேரத்தை அரை மணி நேரமாக அதிகரிக்கும் தீர்மானத்தை ரத்து செய்ய அரசாங்கத்துக்கு எதிர்வரும் ஏழாம் திகதி வரை கால அவகாசம் வழங்குவதாக ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க கூட்டணி அறிவித்துள்ளது. குறித்த தீர்மானத்தை மாற்றாவிட்டால் டிசம்பர் முதல் வாரத்தில் நாடளாவிய தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட தீர்மானித்துள்ளதாகவும் அந்த தொழிற்சங்க கூட்டணி எச்சரிக்கை விடுத்துள்ளது. கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் யோசப் ஸ்டாலின் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். வாட்ஸ்அப் வழியாக பணம் கோரும் மோசடி தொடர்பான முறைப்பாடுகள் அதிகரித்துள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடந்த சில நாட்களாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு எதுபோன்ற முறைப்பாடுகள் அதிகளவில் கிடைத்துள்ளதாக அதன் உதவி போலீஸ் அத்தியட்சகர் டபிள்யூ ஜி ஜெயநத்சுரி தெரிவித்தார். வாட்ஸ்அப் குழுக்களை பயன்படுத்தும் போது இந்த மோசடிகள் குறித்து அதிக கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ரயில் பயணிகளுக்கு சிரமத்தை ஏற்படுத்தும் எந்த ஒரு வர்த்தகமும் தடை செய்யப்பட்டுள்ளது என்று கோட்டை நீதவான் இசுரு நெத்திகுமார திறந்த நீதிமன்றில் தெரிவித்தார். ரயிலில் வர்த்தகம் செய்வதற்கு ரயில்வே பொது முகாமையாளரின் அனுமதி பெறப்பட வேண்டும் என்றும் நீதிபதி வலியுறுத்தினார். ரயில் பயணிகளை துன்புறுத்தும் வகையில் வர்த்தகத்தில் ஈடுபட்ட குற்றச்சாட்டின் பேரில் பதினோரு சந்தேக நபர்களுக்கு எதிராக இலங்கை ரயில்வே திணைக்களத்தினால் தாக்கல் செய்யப்பட்ட பதினோரு வழக்குகள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே நீதவான் இந்த அறிக்கையை வெளியிட்டார். இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட ஏழு நபர்களுக்கு தலா இரண்டாயிரம் ரூபாய் வீதம் மொத்தம் பதினான்காயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. அதே நேரம் நான்கு சந்தேக நபர்களுக்கு பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கனேமுல்ல சஞ்சீவவின் கொலை ஐந்து நபர்களின் திட்டத்தின்படி நடாத்தப்பட்டுள்ளதாக தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள இசாரா செவ்வந்தி கொழும்பு குற்றப்பிரிவிடம் தெரிவித்துள்ளார். சிங்கள ஊடகம் ஒன்று வெளியிட்டுள்ள செய்தியில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த பிப்ரவரி பத்தொன்பதாம் திகதி கொழும்பு புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தினுள் வைத்து கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டார். துப்பாக்கிச்சூடு நடாத்திய சந்தேக நபர் பின்னர் கைது செய்யப்பட்டார்.
மேலும் இந்த சம்பவத்துக்கு உதவிய இசாரா செவந்தி நேபாளத்தில் மறைந்திருந்த வேளையில் கைது செய்யப்பட்டார். இந்த கொலை கெஹல்பத்ர பத்மேவால் திட்டமிடப்பட்டது என்பது தெரிய வந்துள்ளது. மேலும் இசாரா செவந்தியும் இந்த கொலை தொடர்பான பல விவரங்களை வெளிப்படுத்தியுள்ளார். கெஹல்பத்ர பத்மே, கமாண்டோ சாலிந்த தருண், இசாரா செவந்தி மற்றும் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் ஆகியோர் இந்த திட்டத்தில் முக்கிய பங்கு வகித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனிடையே இசாரா செவந்தியின் தாயாரின் இறுதி சடங்கை பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலம் அனுப்பிய இசாராவின் மாமா பற்றிய தகவல்களும் வெளியாகியுள்ளன. அதன்படி அவர் மீதும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. தமக்கு வெளிநாட்டிலிருந்து உயிர் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் காவல்துறையினரிடம் முறையிட்டுள்ளார். இந்த முறைப்பாடு யாழ்ப்பாண காவல்துறையின் கணினி குற்றப்பிரிவில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தாம் இந்த முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் உறுதிப்படுத்தினார். இதேவேளை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் டெலோ அமைப்பின் தலைவருமான செல்வம் அடைக்கலநாதனின் வாகனத்தில் திடீர் தீப்பரம்பல் ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவம் வவுனியா பட்டாணிச்சி புளியங்குளம் பகுதியில் நேற்று முன்தினம் மாலை இடம்பெற்றுள்ளது. மன்னர் வீதியில் பயணித்த போது வவுனியா பட்டாணிச்சி புளியங்குளம் பகுதியில் வாகனத்தில் மின்சார சீரின்மை காரணமாக தீப்பரம்பல் ஏற்பட்டது. இதனையடுத்து வாகன சாரதியும் அந்த பகுதியில் நின்றவர்களும் துரிதமாக செயற்பட்டு தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த சம்பவத்தின் போது வாகனத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் பயணிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. களுத்துறை தெற்கு பகுதியில் பாதுகாப்பற்ற கிணற்றில் விழுந்த ஒருவர் தீயணைப்பு வீரர்களின் மிகுந்த முயற்சியினால் மீட்கப்பட்ட போதிலும் உயிரிழந்துள்ளார். இருபத்தி ஐந்து வயதான ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பாதுகாப்பற்ற கிணற்றுக்கு அருகில் வசிக்கும் ஒருவர் சத்தம் கேட்டதாக உள்ளூர் வாசிகளிடம் கூறியதனை அடுத்து கிணற்றில் தேடி பார்த்தபோது கிணற்றில் யாரும் இருக்கவில்லை. எனினும் களுத்துறை நகராட்சி மன்றத்தின் தீயணைப்புத்துறை அதிகாரிகளுக்கு அறிவிக்கப்பட்டு அவர்களின் உதவியுடன் கிணற்றில் இருந்த நீரை வெளியேற்றப்பட்டது. இதன்போது கிணற்றில் விழுந்த இளைஞன் கிணற்றின் அடிப்பகுதியில் சிக்கியிருப்பது தெரிய வந்தது. இதனையடுத்து மிகுந்த முயற்சியுடன் இளைஞர் மீட்கப்பட்டார். எவ்வாறாயினும் குறித்த இளைஞர் களுத்துறை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட போதிலும் அவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த நபர் எவ்வாறு கிணற்றுக்குள் விழுந்தார் என்பது தெரியாத நிலையில் சம்பவம் குறித்து போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சிம்பாப்வேவுக்கு எதிரான மூன்றாவது மற்றும் கடைசி டி டுவெண்டி போட்டியிலும் ஒன்பது ஓட்டங்களால் வெற்றியீட்டிய ஆப்கானிஸ்தான் அணி தொடரை மூன்றுக்கு பூஜ்ஜியம் என முழுமையாக கைப்பற்றியது. ஹராரேவில் நேற்று முன்தினம் நடைபெற்ற போட்டியில் ரஷீத் கான், அஸ்மதுல்லா உமர்சாய் இன்றியே ஆப்கான் அணி களமிறங்கியது. எனினும் அந்த அணி இருபது ஓவர்களுக்கு மூன்று விக்கெட்டுகளை இழந்து இருநூற்று பத்து ஓட்டங்களை விளாசியது. ரஹ்மானுல்லா குர்பாஸ் நாற்பத்தி எட்டு பந்துகளில் தொன்னூற்றி இரண்டு ஓட்டங்களை பெற்றதோடு அணித்தலைவர் இப்ராஹிம் நாற்பத்தி ஒன்பது பந்துகளில் அறுபது ஓட்டங்களை விளாசினார். இருவரும் ஆரம்ப விக்கெட்டுக்கு நூற்றி ஐம்பத்து ஒன்பது ஓட்டங்களை பெற்றனர். பதிலெடுத்தாடிய சிம்பாப்வே அணி கடைசி வரை போராடினாலும் இருபது ஓவர்கள் முடிவில் இருநூற்றி ஒரு ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் பறிகொடுத்தது. அணித்தலைவர் சிகந்தர் ராசா இருபத்தி ஒன்பது பந்துகளில் ஐம்பத்தி ஒரு ஓட்டங்களை பெற்றார்.